சலோமியா சலோமியா துண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வரத்தையில பாருடா. சலோமியா சலோமியா துண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வாயிலையும்.
என்னடா பையன் வரும்போதே என்னடா பாட்டு பாடுற?
என்ன அழகா பாடுறான்,
இல்லைங்க, ஒரு பயம் இருக்குதா?
என்ன அழகா
ஒரு அரசாங்கத்து மேல பயம் இருக்குதா? என்னடா பாட்டு நல்லா தாண்டா பாயின்னு வந்த. அவர் வாயில பால் இருந்தா உனக்கு இல்ல, இல்ல பூ
இவன் அரசாங்கத்துக்கு வரவழைச்சான்.
இல்லைங்க. உங்க வாயில பால் இருந்தா அவனுக்கு இல்ல, இல்ல பூ புண்ணாக்கு இருந்தா அவனுக்கு இல்ல, ஹார்லிக்ஸ் போன்விட்டா இருந்தா அவனுக்கு இல்ல.
நானே பரவாயில்ல பொழுது.
உங்க வாயாச்சு நீங்க முழுங்குறீங்களா இல்ல போட்டு
ஆமா, கரும்பு நான் முழுகணும், முழுங்கு கீழே போடணும்.
இல்ல துப்புறீங்களா? அது உங்க சௌகரியங்க. ஏன் இப்ப நான் பாடுறான்?
இதெல்லாம் யாரால?
என்ன யார் பயம் இல்லாத வரடா பையன்.
அனைத்தும்
கம்முடா பையா.
என்ன பையா
அவருடைய வயது என்ன, உன்னுடைய வயது என்ன? அவரை போய் தமிழ் என்ன பையன்
என்ன அர்த்தம்?
என்ன என்ன வயசாகி போச்சு? என்ன வயசாகி போச்சு அவனுக்கு?
அவனுக்கா திருப்பி தான் அந்த வார்த்தை பேசுறேன்.
ஆ
ம்
என்ன
ஏய், உனக்கு என்ன வயசு, அவருக்கு என்ன வயசு?
அவருக்கு என்ன வயசு?
அவருக்கு என்ன வயசு?
எனக்கு ரெட்டையால முப்பது, அவனுக்கு எனக்கு ஒத்தையால அறுபது.
உனக்கு
முப்பது பெருசா அறுபது பெருசா?
இல்ல முப்பதை விட அறுபது தான் கூட உள்ள ஒரு முப்பது இருக்குது, அறுபது தான் பெருசுப்பா.
மதிக்க மாட்ற நீ, நீ சும்மா இருக்க மாட்ற.
என்னடா?
கண்ட கைதன் அறிவுரை சொல்ல.
ஆமாண்டா.
இத கேட்டா நான் கைடன். ஏய், என்ன இவ்வளவு காலதாமதம் அரசாங்கத்துக்கு வருவது என்ன?
இவன் தாங்க என் சாமான்.
யார? ஏய் தெளிவா பேசுறா என்ன?
ஏய், எஜமான் சொல்லுடா.
என் சாமான் இங்கே பெருசா இருக்கும்.
நீ ஏன்டா சொல்றீங்க ஏன் சாமான்?
எஜமான் எஜமான் எது?
அது இப்ப சொன்னி அதே
அதான் எது
என்ன சொன்ன?
என் சாமான். ஆனா நீ ஒரு வாஜரா இருக்கிற பேரம் பேத்திட்டு உன் கட்டில ரத்தம் ஓடுதா சீடு ஓடுதா? ஜட்டி வெளியே போட்டுன்னு வந்துக்கிறிய.
அரசாங்கத்துல இப்படிதான் அணியணும்.
அப்ப அரசாங்கத்துல இருக்கிறவங்க ஜட்டி வெளியே தான் போட்டுக்கிறாங்களா?
ஆமா ஆமா, அந்த அரசாங்கம் வேற, இந்த அரசாங்கம் வேற.
ஓஹோ.
என்ன இவ்வளவு காலத்தாமதமாக வரக்கூடிய காரணம் என்ன?
நான் முன்னாடி வந்துட்டேனே, என்னடா பின்னாடி வரணும்னு கேக்குறேன்.
ஆமா, அப்படின்னு தான் உன்னை நான் கேட்கிறேன்.
ஓ, அத ஒண்ணும் இல்ல.
ஏய், நான் யாரு, நீ யாரு? எனக்கு முன்னாடி அவன் சிம்மாசனத்தை எடுத்து போட்டு நீ அவ்வளவு ஆளா போட உட்காந்துங்க.
எல்லாத்தையும் கேளு.
ஏய், என்னடா என்ன பார்த்தா அவருக்கு கேமசன் போன்னு கேட்கிறேன்.
நீ
ஏய், நான் யாரு முதல்ல உனக்கு தெரியுமா?
தெரியுமே, கரும்பட்டி வீராசாமி.
ஏத்துடா,
என்ன உங்க அப்பா உங்க அம்மா
ஏய் ஏய், ஏத்துடா.
காலையிலே எடுத்து விடுவாங்க ஊருக்கார.
அது தெரியும், ஏத்து.
ஏங்க கட்டியார், இவர் தான் வீராதி வீரன், சூராதி சூரன், சூத்து ஓட்டிய பேர்.
ஓ என்னடா
பார்த்தா கசகத்தை எப்படி வச்சுட்டாங்க.
ஏங்க இவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
சொன்னா தெரியும்.
இவருடைய பெருமையை குறவே சொல்ல முடியாதுங்க.
ஏன் என்ன?
நம்ம பக்கம் நாடகத்துக்கு வந்தோம்னு வச்சுக்க, ஆட்டுக்கறி கோழிக்கறி போடுவாங்க.
ம்
ஈஸியா இருப்பாங்க போனா என்ன போடுவாங்க?
மீன் போடுவாங்க. மீன் நண்டு.
மீன் போடுவாங்க. ஆஹ் இவர் பக்கம் எப்படி தெரியுமா இவங்க ஊர்ல?
ம்
இவர் பக்கம் மீன் ஒரு ஒரு மீன் எப்படி வரும் உங்க ஊர்ல?
ம்
ஒண்ணு ஒண்ணு காலு பெருசு வரும் ஒரு ஒரு மீனும். என்ன மீன் கேள?
ஏய், என்ன மீன்றது?
கவலை மீன்.
கவலை மீனோட கால் பெருசு இருக்குது.
ஆடா இருந்தாலும் மீன் பண்ண மீனுக்கு பழக்கம் இல்ல.
ஆ
அந்த கவலை மீனே பெரிய மீன், பெரிய பொன் பொருள் அவருக்கு.
ம் ம் ம்
சரி, அதுவும் ஐஸ் வச்சு மீன் துணுங்காரங்க இருந்தாலும் ஈஸியா பக்கம் நாடகத்துக்கு போன உடனே இங்கேயாவது பரவாயில்ல, பாய் போட்டு உட்கார வைக்கிறாங்க, சேர் போட்டு உட்கார வைக்கிறாங்க.
ம்
ஆமா, வெறும் பட்டியல் இருக்கிறாரு கூட அவருக்கு.
ம் ம் இல்லை, நீ தாண்டா கொடுக்குற.
அந்த பக்கம் போனா ஈசிஆர்ல போனா தென்னை ஓலை போட்டு தான் உட்கார வைப்பாங்க.
ஆ ஆ
அதுவும் எந்த இலை போடுவாங்க?
என்ன இல்லை?
இந்த பலா மரத்து இலையை தான் தட்டி போடுவாங்க.
ஆமா.
இந்த பார் லைட்டு, அது ஸ்பீக்கர் பாக்ஸ் அங்க போட்டுக்கிறாங்க, சாப்பாடு இங்க போட்டுக்கிறாங்க.
ம் ம்
இவர் தான் என் பக்கத்துல உக்காந்தாரு.
ம்
உக்காந்த உடனே இலை வச்சாங்க, சாப்பாடு வச்சாங்க, சாப்பாடு வச்சுக்கினே போறாங்க.
ம்
சாப்பாடு போடுற ஆளு நல்லபடியா சாப்பாடு அள்ளி வச்சுனே போனாரு.
ம்
இந்த குழம்பு ஊத்துறவரு அவர் மாதிரிதான் திருவிழாவா போட்டு பக்கெட்டு வச்சு நின்னுங்கிறாரு. இப்படி
ம் ம்
குழம்பு இலையில ஊத்துனா கிளாஸ்ல ஊத்தி போறாரு அவரு.
ம்.
அது பாயாசம் நினைச்சினாரா தண்ணி நினைச்சினாரா தெரியல. இவர் கையை விட்டு கலக்கி எடுத்தாரு பாரு. இவர் அதிகமா மீன் துண்டு தானே பழக்கம், கறி துண்டு பார்க்கல. ஏன்னா கோழி கறி தின்னா அது சூத்துல வச்சிடும் சூட்ல. ஆஹ் ஏன்னா அவர் மீன் துண்டு பழக்கம் இல்ல, ஒரு ரெண்டு மீன் அதிகமா போடணும் பாரு.
சுப்பிரமணி. ம் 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 ம்.
இதாவது குடி வீட்டுல இருந்தாரு, கரண்டி உள்ள விட்டாரு பாரு, ஒரு அரை கிலோ மீன் வாரி கையில போட்டாரு.
போச்சுடா. ம்
இவர் என்ன பாக்குறாரு, என் முகத்தை பாக்குறாரு, மீன் போறவன பாக்குறாரு. அவரு ஆஜர சாப்பிடு சாப்பிடு ஆஜரன்றாரு.
ம் ம்.
இவர் என்ன பண்ணாரு, கவலை மீன் நினைச்சுன்னு எடுத்து சும்மா முள்ளு சும்மா ஆஹ் குழம்பு கணங்குது.
ஓஹோ,
இவர் எடுத்து என்ன பண்ணாரு, கவலை மீன் சாப்பிடுற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து கட்டாக்கு முட்டாக்குன்னு போட்டு மெல்றாரு.
முள்ளுகள் எடுத்து கீழே போடல.
எடுத்து போடல, கவலை மீன் நினைப்பு இருக்க.
ம்
சரி என்னடா இது எல்லாரும் சாப்பிட்டுக்கிறாங்க, யாரோ முறுக்கு தூண்டுறாங்களா யாரான்னு சொல்லிட்டு பக்கத்துல பார்த்தா அந்த பெரிய முடி போட்டு மென்னு தோன்றான் ஆளு.
ம் ம்
சரி கூட்டத்துல என்ன சொன்னா அசிங்கமாயிடும் சொல்லிட்டு சரி துணு மண பாருங்க கம்முன்னு விட்டேன்.
ம் ம்
ஒரு நாடகம் மாட்டு நல்லபடியா போய்கினே இருக்குது.
ம் ம்
மூணு மணி இருக்கும். ஏ பையா வயிறு முள்ளால குத்துற மாதிரி குத்துதுடா, சூழ்த்தால குத்துற மாதிரி குத்துதுறான்னாரு.
ம்
கொஞ்சமான முள்ள போய்க்குது உள்ள, அரை கிலோ முள்ளு போய்க்குது உள்ள.
ம்
அந்த சதையெல்லாம் ஜீரணம் ஆன பிறகு முள்ளு குத்துறா போறது கொடல.
ம்
இவர் என்ன பண்ணாரு, வெளியே போய் வரலாம் வாடான்னு கூட்டாரு.
ம்.
நம்ம பக்கமா இருந்தா ஏரி மைதானம் குட்டை குளம் போலாம்.
ஆமா.
அங்க ஈசிஆர் ஓரம் எங்க போவ, கடல்கரை ஓரம் எடுத்து போய் விட்டேன்.
ம் ம்
கடலுக்காரன் ஓரம் போய் உக்காந்தாரு. உக்காந்து போனா அலை வந்து அடிச்சுன்னு முன்னான்னு, சேச்சா கூச்சமாக்குதுறான்னாரு.
ம்
இவன் தள்ளி உக்காரான்னு காலால மண்ணை இப்படி தள்ளிட்டு உக்காந்து இப்படி போவாங்க. இவர் எப்படி போனார் தெரியுமா?
ம். டேய், இந்த நாயடா அவரு?
போனாரு.
ம்
போயிட்டு மறுபடியும் மண்ணை இப்படி மேல இப்படி தள்ளிக்கலாம்ல, இப்படி திரும்பி இப்படி தலைமாறு முடிஞ்சதே, வயிறு சுத்தமாயிடுச்சு, கால் கழுவுண்டான்னாரு.
ம் ம்
ஏதோ கடல் நதிக்குதே போய் கழுவான்னு.
ம்
இவர் என்ன பண்ணாரு, முதல்ல இப்படி உக்காந்தாரு. நண்டு மார்க் லுங்கி ஜட்டி அவுத்து தலை மேல போட்டுங்கிறாரு.
ம்
நண்டு மார்க் லுங்கி புது லுங்கி மடிச்சு கட்டிக்கின்னு முதல்ல உக்காந்தாரு.
ம் ம் ம்
முதல்ல ஒரு ஆளை ஓடியாந்தது. தொட்டாரு பாரு, ஆளை ஓடி வச்சு எடுத்து கை வச்சாரு, பிச்சு பிச்சுன்னு ஆகி போச்சு. ஏய் என்னடான்னாரு.
ம்
தண்ணி இடத்துல போகுது, இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் உக்காருன்னு.
ம்
ரெண்டாவது ஒரு ஆளை வந்தது, அதே கை தானே வைக்கணும், இந்த கை வச்சாரு பாரு, ஆளை ஓடி போச்சு, எடுத்து வச்சாரு இந்த கைய.
ம்.
ரெண்டு கையும் பிச்சு பிச்சுன்னு ஆகி போச்சு.
ரொம்ப.
நல்லா நல்லா காயுது, பௌர்ணமி நல்லா காயுது.
ம்
கையில வேற பிச்சு பிச்சு ஒட்டி காட்டுறேன். இல்ல தண்ணி எட்டுல பொழுது இன்னும் ரெண்டு அடி போய் தள்ளி காடுவான்னு முட்டி கால் தண்ணியில போய் நின்னுக்கின்னு குனிஞ்சபடியே அள்ளி கால் வச்சாரு பாரு, ரெண்டு காலையும் நூல் நூலா ஒழுகுது.
ம் ம் ம்
டேய் என்னடா கூட்டம் இது மாதிரி அசிங்கப்பட்டுட்டியே, ஒரு நாட்டுக்கு மண்ணை கடலை பார்த்து பயம் இல்லாம தைரியமா போய் கழுவு, தைரியம் குத்தம் பாரு. எவனா சூத்த கழுவுறோம், மாற தண்ணி போய் கழுவானா, மாற தண்ணியில போய் கழுவுனாரு பாரு நின்னுங்கன்னு.
ம் ம்
ஒரு பெரிய அலை வந்து அதை கவனிக்கல, இழுத்து போய் ஒரு சொரு சொருவிய ஜட்டியும் இல்ல லிங்கியும் இல்ல வந்து நிக்கிறான் ஆளு மொத்தம்.
ம்.
கடல்ல காலு கழுவ தெரியாத கசுமாலம் இது வந்து என் சாமானா இது. அந்த லுங்கி போய் கொட்டம் நடிய போட்டு இந்த துணி இப்படி பிடிச்சிட்டு வந்து, ஏப்பா ஒரு லுங்கி இந்த யாருன்னா கொடுங்கப்பா.
அறிவற்றவனே, அறிவற்றவனே, என்னடா ஒரு காலத்தாமதம் என்று கேட்டால் உன்னோட வாயில் வந்தவாறு கத்திரியார் என்று பட்டி அந்த கொண்டிருக்கிறேன்.
சரி விட்ற.
என்ன விடுறா? ஏய், என்னுடைய நாடு கழுகுமலை.
ஓய் அடப்பாடு
அம்மா
அட பாரு, மைக் எக்கோ போய் வருது.
அட பாரு,
நீ நாடுன்னு சொல்லலாம், சொல்லு நாடுன்னு சொல்லலாம்.
என்னுடைய நாடு
ஏடா பாடு, எக்கோ எக்கோ போய் வருது. சொல்லி வரான்.
இந்த கழுகு மலையிலே கழுகுமலை கல்லன், கழுகுமலை கல்வன்.
மொத்தம் அவனுக்கு யாரா பேர் வச்சான்? கழுகு மலை கள்ளன் பேர் கிடையாது.
ஏய், என்னுடைய தொழில் என்ன தெரியுமா? கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, பெண்களை கற்பழிப்பது, இதுதான் என்னுடைய தொழில்.
திருடு திருடுத்து திருடுத்துன்னு சொல்லாத, திருடுத்துன்னு சொல்லாத, அசிங்கமா இருக்குது.
இதான்டா. அதனால்தான் கழுகுமலை கல்லன். ஏன்
தெரியாம எடுத்துக்கிறது
என்ன தெரியாம எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா திருடு சொன்னாங்க.
திருடுத்துன்னு அசிங்கமா இல்ல? ஒண்ணும் கிடையாது. எங் எங்க ஊர் எங்க ஊர் ஓரம் மல்லாட்டை கொட்டி வச்சிருந்தாங்க. ஏன்னா போய் வந்து அந்த நைட்ல பத பத பதன்னு இறக்கிறது, தண்ணி இறக்கிறது போன பாரு. ஒரு கோணி எடுத்து போனா ஒரு அரை சிப்பம் மல்லாட்டை வாரேன்ட்டேன். ஏன் என்ன கேட்டாங்க, கூட்டு மல்லாட்டியை திருடுனியான்னு கேட்டாங்க. திருடல, தெரியாம எடுத்துக்கலான்னு.
ஓகே, அவங்க ஒண்ணு சொல்லி உன்ன.
ஆ சொல்லியே தெரியாம எடுத்து கொடுப்பான்ட்டாங்க. ஆ
ஏய், இந்த கழுகுமலையில கழுகுமலை கல்லன் என்று பெயர் பெற்று யாரும் குறையில்லாமல் சீர சிறப்போடு வாழ்ந்து அப்படி வாழ்ந்த நேரத்திலே ஏய், எனக்கு ஒரு நண்பன் இருக்கிறான்.
அடங்காத்த பாரு.
குடகுமலை ஏய் கோடாங்கி.
ஓ, உனக்கு நண்பனா அவன் நல்லவனா தான் இருப்பான் அவனும்.
அவனுடைய பேர் என்ன? குடகுமலை கோடாங்கி.
ஜாதகம் பார்த்து பேர் வச்சாங்களா என்னன்னு தெரியல. நீங்களா வச்சீங்க?
என்ன நாங்களா எப்படி
கோடகு மலை கோடாங்கியா கோடானியா?
குடகுமலை கோடாங்கி, குடகுமலை, குடகுமலை கோடாங்கி.
ஆ சரிங்க. ஆ இருவரும்
நாங்கள் இருவரும் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, பெண்களை கற்பழிப்பது, இதுதான் என்னுடைய தொழில் எங்களுக்கு. அப்படி இருக்கே இந்த தினத்திலே படிக்கவில்லை.
சரியா கற்பழிப்பீங்களா? கருப்பாக்குற பொண்ணு தான் அழிப்பீங்க, சிகப்பாக்குறவங்களா?
இந்த கற்பழிப்பு நமக்கு என்னன்னு தெரியுமா?
ஆமா, தேன் அழிப்பதுன்னா என்ன? தேனை அழிக்கிறது. கருப்பு அழிப்பதுன்னா கருப்பா இருக்கிறவங்கள அழிக்கிறது தானே?
பெண்களை கற்பழிப்பது,
அதான் பெண்களை கருப்பு அழிப்பது. அப்ப சிகப்பாக்குற பொண்ணு என்ன பண்ண?
அறிவற்றவனே, பெண்களை கற்பழிப்பது
கருப்பா இருந்தாலும் சிகப்பா இருந்தாலும் வெள்ளையா இருந்தாலும் அட போட்டா கெடுக்குதுன்னு சொல்றாங்க. இவ்வளவு நேரமா கேட்கறேன், கற்பழிப்பது கற்பனை, ஒரு பெண்ணை கெடுப்பது அப்படின்னு சொல்லு.
அப்படி இருக்க இந்த தினத்திலே என்னுடைய நண்பனை பார்க்க வேண்டும். பார்த்து அவன் எந்த திசையாக நான் எந்த திசையாக செல்ல வேண்டும் என்று நாங்கள் இருவரும் பேசிக் கொண்டு தான் பார்க்க வேண்டும்.
அதானே?
என்னுடைய நண்பனை பார்க்கணும்.